செம்மணி மனித புதைகுழி பிரதேசத்தை பார்வையிட உள்ள இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு. யாழ் நாகவிகாரையில் பிக்கு ஒருவர் சடலமாக மீட்பு. முஸ்லிம் பெண்களின் ஆடை விவகாரம் ரிஷாட் எம்பி விடுத்துள்ள கோரிக்கை. கேகாலை அவிசாவளை வீதியில் பேருந்து கவிழ்ந்து விபத்து. இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு எதிர்வரும் ஆகஸ்ட் நான்காம் தேதி யாழ்ப்பாணம் செம்மணி சேந்துபாத் மனித புதைகுழி பிரதேசத்தை பார்வையிடுவதற்கு தீர்மானித்துள்ளதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் மாவட்ட பிராந்திய இணைப்பாளர் த கனகராஜ் தெரிவித்தார். இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் மூன்று ஆணையாளர்கள் மற்றும் இரண்டு பணிப்பாளர்களுடன் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலர்கள் அடங்கிய குழுவினர் இந்த பிரதேசத்துக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். மேலும் செம்மணி மனித புதைகுழி அகழ்வு நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ள தரப்பினருடன் அவர்கள் கலந்துரையாடல்களை மேற்கொள்ள உள்ளனர். அத்துடன் காணாமல் போனோர் அலுவலக அதிகாரிகளுடனும் மனித உரிமைகளுக்கும் அபிவிருத்திகளுக்குமான நிலையத்தின் பிரதிநிதிகளுடனும் சந்திப்புகளை மேற்கொள்ள உள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார். யாழ்ப்பாணத்துக்கு சுற்றுலா சென்ற பிக்கு ஒருவர் நேற்றிரவு உறக்கத்துக்கு சென்ற நிலையில் இன்று காலை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். பதுளை வீதி பசறையைச் சேர்ந்த வனபதுளை சரணகர தேரர் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இது குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த பிக்கு கடந்த சில தினங்களுக்கு முன்னர் சுற்றுலா பயணத்தை மேற்கொண்டு யாழ்ப்பாணம் சென்றுள்ளார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் சில இடங்களை சுற்றி பார்த்த பின்னர் நாகவிகாருக்கு சென்று அங்கு இரவு உறக்கத்துக்கு சென்றுள்ளார். இந்த நிலையில் இன்று காலை அவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலையில் பொது சுகாதாரத்துறையில் பணிபுரியும் முஸ்லிம் பெண்களின் அரசியல் அமைப்பு உரிமைகளை பாதுகாப்பதில் தலையிடுமாறு சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிசவை நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீன் கோரியுள்ளார். கிழக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் முஸ்லிம் பெண்கள் பணியில் இருக்கும் போதே ஹிஜாப் அணிவதை தவிர்க்குமாறு விடுத்துள்ள உத்தரவுகள் குறித்து அமைச்சருக்கு எழுதிய கடிதத்தில் அவர் இதனை குறிப்பிட்டு கவலை தெரிவித்துள்ளார். இது அரசியலமைப்பு ரீதியாக உத்தரவாதம் அளிக்கப்பட்ட மத சுதந்திரம் மற்றும் கலாச்சார அடையாளத்துக்கான உரிமைகளை மீறும் செயற்பாடு எனவும் அவர் கூறியுள்ளார். முஸ்லிம் பெண்கள் நீண்ட காலமாக ஹிஜாப் அணிந்து சுகாதாரத்துறையில் பணியாற்றி வருவதாகவும் புதிய உத்தரவு நியாயமற்றது மற்றும் வேதனையானது என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் வலியுறுத்தினார். சுகாதாரம் மற்றும் பாதுகாப்பு வரம்புகளுக்குள் மத உடையை அனுமதிக்கும் தெளிவான வழிகாட்டுதல்களை வெளியிடுமாறு அமைச்சரவையை அவர் கோரியுள்ளார். மனித உரிமைகள் குழுக்கள் மற்றும் சமூக அமைப்புகளிடமிருந்து இந்த மேல்முறையீட்டுக்கு ஆதரவு கிடைத்துள்ளது. இதுபோன்ற கட்டுப்பாடுகள் ஒரு தொந்தரவான முன்னுதாரணத்தை அமையக்கூடும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீன் எச்சரித்துள்ளார்.
கேகாலை அவிசாவளை வீதியில் பஸ் ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் நாற்பத்தி இரண்டு பேர் காயமடைந்துள்ளனர். தெஹியோவிட்ட பகுதியில் இன்று இந்த விபத்து இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஆடை தொழிற்சாலை ஊழியர்களை ஏற்றிச் சென்ற பஸ் ஒன்றே எவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் காயமடைந்தவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சபாபதி பிள்ளை வீதியில் இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவத்தில் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், தனியாக சென்ற ஒருவர் மீது முச்சக்கர வண்டியில் வந்த மூவர் அடங்கிய குழுவினர் இந்த வாள்வெட்டு தாக்குதலை நடத்திவிட்டு தப்பிச் சென்றனர். இந்த நிலையில் படுகாயமடைந்த நபர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்ப்பிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். சுன்னாகம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ராயபக்சக்களுக்கு எதிராக செயற்பட்டதால் தான் நல்லாட்சி அரசாங்கம் நெருக்கடிக்குள்ளானது. எந்த அரசாங்கமும் அவ்வாறு செயற்பட்டால் பாரிய நெருக்கடிகளை எதிர்கொள்ள நேரிடும் என சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் பிரதமர்களுக்கு உரிய சிறப்புரிமைகளை வழங்குவது அரசியல் கலாச்சாரத்தின் ஒரு பகுதியாகும். அரசியல் கலாச்சாரத்தை புறக்கணித்துவிட்டு முன்னாள் ஜனாதிபதிகளை பழிவாங்கும் நோக்கத்தில் அரசாங்கம் முன்னாள் ஜனாதிபதிகளின் உரித்தை ரத்து செய்யும் சட்டமூலத்தை கொண்டு வந்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை மாத்திரம் இலக்காக கொண்டு அவரை கொழும்பிலிருந்து வெளியேற்றி மெதமுல்லவுக்கு கொண்டு செல்வதற்காகவே இந்த சட்டமூலம் தயாரிக்கப்பட்டுள்ளது. மஹிந்தவை மெதமுல்லவுக்கு அனுப்பி வைக்கும் சட்டமூலம் என்று பெயர் வைத்திருக்கலாம். மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிராக செயற்பட்டால் அது அரசாங்கத்துக்கு எதிரானதாக அமையும். ராயபக்சக்களுக்கு எதிராக செயற்பட்டதால் தான் நல்லாட்சி அரசாங்கம் நெருக்கடிக்குள்ளானது. எந்த அரசாங்கமும் அவ்வாறு செயற்பட்டால் பாரிய நெருக்கடிகளை ஆட்சியாளர்கள் எதிர்கொள்ள நேரிடும் என எச்சரிக்கை விடுத்துள்ளார். ரஷ்ய எல்லையில் இரண்டு நீர்மூழ்கி கப்பல்களை நிலைநிறுத்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நேற்று உத்தரவிட்டுள்ளார். ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்துவதற்கு அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பின் முயற்சிகள் பலனளிக்காமையால் ரஷ்யா மீது பொருளாதார தடையை அமெரிக்க அரசு விதித்து வருகின்றது. ரஷ்யாவிடம் வர்த்தகம் மேற்கொள்ளும் நாடுகளுக்கு நெருக்கடி கொடுத்து வருகின்றது. ட்ரம்பின் எச்சரிக்கையை மீறி ரஷ்யாவிடமிருந்து அதிகளவிலான கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்யும் காரணத்தால் இந்தியாவுக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரி விதித்து ட்ரம்ப் உத்தரவிட்டிருந்தார். மேலும் இந்தியா மற்றும் ரஷ்யாவின் பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்த பொருளாதாரங்கள் என்று ட்ரம்ப் விமர்சித்திருந்தார். இந்த நிலையில் ரஷ்ய பாதுகாப்பு கவுன்சில் துணைத் தலைவரும் முன்னாள் அதிபருமான டிமிட்ரி மெட்வெடேவ் ட்ரம்புக்கு பதிலளித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். ரஷ்யாவுக்கு ஐம்பது நாட்கள் பத்து நாட்கள் என கெடு விதிக்கும் விளையாட்டை ட்ரம்ப் விளையாடி கொண்டிருக்கின்றார். அவர் இரண்டு விடயங்களை புரிந்து கொள்ள வேண்டும். ரஷ்யா இஸ்ரேலோ ஈரானோ கிடையாது. ஒவ்வொரு இறுதி எச்சரிக்கையையும் ஒரு அச்சுறுத்தலாக போரை முன்னோக்கி எடுத்து செல்லும். ரஷ்யா உக்ரைன் இடையே அல்ல, அவரது சொந்த நாட்டுடன் என குறிப்பிட்டுள்ளார். அவருக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ட்ரம்ப் வெளியிட்ட பதிவில் தெரிவித்திருப்பதாவது, ரஷ்யாவின் முன்னாள் அதிபரும் தற்போதைய பாதுகாப்பு கவுன்சில் துணைத் தலைவருமான டிமிட்ரி மெட்வேடேவின் அச்சுறுத்தல்களுக்கு பதிலளிக்கும் வகையில் இரண்டு நீர்மூழ்கி கப்பல்களை ரஷ்யாவுக்கு பொருத்தமான பகுதிகளில் நிலைநிறுத்த உத்தரவிட்டுள்ளேன். வார்த்தை மிகவும் முக்கியமானவை, அவை எதிர்பாராத விளைவுகளுக்கு வழிவகுக்கும் என தெரிவித்துள்ளார். இருப்பினும் எந்த பகுதிக்கு நீர்மூழ்கி கப்பல் அனுப்பப்பட்டுள்ளது, அணு ஆயுத தாக்குதல் நடத்தக்கூடிய கப்பல்களா என்பது குறித்து ட்ரம்ப் தெரிவிக்கவில்லை.